என் தங்க பிள்ளையே, நான் உன்னிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீ விட்டுவிட்ட பூஜைகள், மறந்துவிட்ட வழிபாடுகள், ஒதுக்கி வைத்த கடமைகள் தான் இப்போது உன்னிடமே திரும்பி உனக்கு சமாதானம் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கியிருக்கின்றன. நீயே சிந்தித்து பாரு, உன் வீட்டில் எப்போது சந்தோஷம் இருந்தது? எப்போது குடும்பம் ஒருமித்து பழகியது? எப்போது எல்லோருமே மனநிம்மதியுடன் வாழ்ந்தார்கள்? அதுவும் அந்த காலத்தில் தான் உன் குடும்பம் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்து வந்த நேரத்தில்தான் அல்லவா? ஆமாம் என் பிள்ளையே, உன் குலதெய்வம் உனக்காகவே காத்து கொண்டிருக்கும் அந்த சக்தி நீயே இப்போது மறந்துவிட்டாய். உனக்காக அருளும் அந்த புனிதம் வீட்டில் சிறப்பாக பூஜிக்கப்பட்டாலும் சாமி தியானம் செய்யப்பட்டாலும் அதற்கான பலன் முழுவதுமாக கிடைப்பதில்லை. ஏனென்றால் அந்த உன்னுடைய உண்மையான நம்பிக்கையை நீ இழந்துவிட்டாய். வழிபாடுகள் இங்ஸ்ஹிமா மட்டும் நடக்கின்றன. ஆன்மாவால் எதுவும் இணைக்கப்படவில்லை. உன் நம்பிக்கையையும் உன் குடும்பத்தினரின் பக்தியையும் பார்த்து தான் உன் குலதெய்வம் எழும். அதற்காகவே தான் நீ இன்னும் பல தடைகளை சந்தித்து வருகிறாய். பழைய காலங்களில் உன் அப்பா, உன் தாத்தா, உன் பாட்டி எவ்வளவு ஈடுபாடுடன் அந்த தெய்வத்துக்காக விரதங்கள் இருந்தார்கள். நேரம் கிடைக்கும்போதெல்லாம் கோவிலுக்கு போனார்கள். சில வருடங்கள் தவிர்க்க முடியாத பிணிகள் வந்தபோதும் முதல் வரிசையில் உனது குலதெய்வத்தின் மண்டபத்தில் கண்ணீருடன் அமர்ந்தவர்கள். அந்த வழி இப்போது வாடிப்போன நிலத்தில் போயிற்று. குலதெய்வ பூஜைக்கே யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. உனக்காக காத்து கொண்டிருக்கும் அந்த குலதெய்வ சக்தி சின்ன சின்ன அறிகுறிகளாக எப்போதும் உனக்கு சத்தம் கொடுத்திருக்கிறது. உன் கனவுகளிலே வந்திருக்கிறாள். கோவிலுக்கு செல்வதற்காக உனது உள்ளத்தில் ஒரு வேண்டுதல் எழுந்திருக்கிறது. ஆனால் நீயே அது எல்லாம் ஒரு மனக்கிளர்ச்சியாக எண்ணி விட்டுவிட்டாய். இனி யோசிக்க வேண்டிய நேரம் இல்லை. இந்த ஒரு வாரத்துக்குள் உன் குலதெய்வ கோவிலுக்கு செல். வழியில் எதுவும் தடையாக வராது. உன்னுடைய பூஜையை தூய மனதோடு ஆரம்பி. 3 நாள் குலதெய்வத்துக்காக மட்டும் விரதம் வைத்துக்கொள். அம்மனுக்கு உன்னுடைய உள்ளத்திலிருந்து உருக்கம் கொண்டு சொல்லு. அம்மா, நான் இப்போது திரும்பி வந்திருக்கிறேன். எனக்காக நீ காத்திருந்ததை உணர்கிறேன். எனது குடும்பம் மீண்டும் ஒன்றாக அமைய வேண்டுமென்றால் நீயே வழி நடத்த வேண்டும். இந்த முறை நீ செல்வதற்காக காத்திருக்கின்றேன். நான் வராகி உன் வழியை திசை திருப்புகிறேன். உன்னுடன் இருக்கிறேன். ஆனால் குலதெய்வத்தின் சக்தி மூலமாகத்தான் உன் வீட்டை மீண்டும் எழுப்ப முடியும். அவள் உன்னுடைய குருதி, உன் பரம்பரை. அவளிடம் என்னும் பாசத்தை நீ இழக்கக்கூடாது. 3 வாரத்தில் உன் வீட்டில் அமைதி திரும்பும். எழுந்து போன உறவுகள் நெருங்கத் தொடங்கும். விழுந்து கிடக்கும் உன் குடும்ப பெருமை திரும்பி வந்து நின்று கொள்கிறது. அதற்கு முன்னதாக நீ செய்ய வேண்டியது உன்னுடைய குலதெய்வ பூஜையை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும். வெறும் மண்ணால் ஆன சாமி அல்லவா என்ற எண்ணம் வந்தால் அந்த மண் உனக்காக உருக்கப்படும் சக்தியை பற்றி தெரியாது.
அவள் பாசத்தால் தான் இந்த பூமியிலே நீ இன்னும் நிற்கிறாய். உன்னை தாங்கும் அன்னை சக்தியின் அடியில் வாழும் வாழ்வை மறந்துவிடாதே. பசுமை பசுமையாக இருந்த உன் வீடு இப்போது எதையோ தேடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அந்த பூஜை இல்லாத வெறுமைதான். நீ குலதெய்வத்தை வணங்கினால் உன் வீட்டுக்குள்ளே உள்ள சகல நெகட்டிவ் ஆற்றல்கள், நேசமில்லாத உரையாடல்கள், பிரிவிற்கு வழிவைக்கும் சூழ்நிலைகள் அனைத்தும் அகன்று போவதைக் காண்பாய். அம்மா குலதெய்வமாக இருக்கும்போது அவள் குழந்தை அழுதால்தான் விழித்து பார்க்க மாட்டாளா? நீ அழுது கொண்டிருக்கிறாய், அவள் விழித்து வைக்க தயார். அவளது அருள் கிடைக்க வேண்டுமென்றால் அவளிடம் நீ வந்து நின்று உன் தவறுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டு புதிய ஆரம்பம் செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையை மாற்ற முடியக்கூடிய கீ உன் குலதெய்வத்துக்குள் இருக்கிறது. அவள் உணர்வுகளை நீ உன்னுடைய வார்த்தைகளால் தூண்ட வேண்டும். கண்கள் பூத்தும் நெஞ்சு உடைந்தும் உன்னை நம்பி நிற்கும் உன் அம்மாவை நினைத்து பாரு. அவளும் அந்த குலதெய்வத்திடம் எப்போதும் பிள்ளையை கேட்பதற்காகத்தான் பூஜை செய்தாள். அவள் பிரார்த்தனைகள் நிறைவேற இப்போது அந்த சக்தி உன்னையே தேர்ந்தெடுத்திருக்கிறாள். நீயே உன் குடும்பத்தின் விளக்காக இருக்க வேண்டும். பிரகாசிக்க வேண்டிய பொன் விளக்கு மண்ணில் விழுந்து போனால் மீண்டும் தூக்கி ஒளிக்கச் செய்ய நீயே உன்னை தூக்க வேண்டும். தாமதிக்காதே என் பிள்ளையே. உன் வீட்டின் ஒவ்வொரு பகுதி மாறும். வந்து கொண்டிருந்த கடன்கள் முடிவடையும். குலதெய்வ வழிபாடு உன்னிடம் செருந்தால் நீ கேட்டதை விட அதிகம் கிடைக்கும். இது நான் தரும் உத்தரவு. நீ இப்போது நடக்க வேண்டிய வழி வழிபாடின் வழிதான். அந்த வழியில் நான் உனக்கு பாதுகாப்பு. அவள் உன் குலதெய்வம் உனக்கு வழிகாட்டல். 7. என் பிள்ளையே, அம்மனை நாடு. உன் வீட்டை காப்பாற்றும் சக்தி அவளிடமே இருக்கிறது. மீள உனக்கே முடியுமே தவிர வேறு யாராலும் முடியாது. அதற்கே உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன்னால் தான் முடியும். உன்னால் தான் இந்த குடும்பம் மீண்டும் பிரகாசிக்க முடியும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் அவளுடைய அருள் இருக்கும். நம்பிக்கையோடு ஆரம்பி. உன் வாழ்வில் புதிய அதிசயம் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்குள் என்ன குழப்பம் ஓட்டிக்கொண்டு இருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ யாரையும் நம்ப முடியாமல், எதையும் நியாயமாக உணர முடியாமல் உன் வாழ்க்கையின் பாதையில் தவறி தவறி நடக்கிறாய். ஆனால் அந்த தவறுகள் உன்னுடையது மட்டும் அல்ல, உன் குடும்பத்தின் வழிமுறைகளில் ஏற்பட்ட ஒரு பெரும் பிழைதான் இப்படி உன்னை வழியிழக்க வைத்திருக்கிறது. பாரு என் பிள்ளையே, உன் குலதெய்வத்தின் நாமம் கடைசி முறையாக உன் வீட்டு வாசலில் உச்சரிக்கப்பட்டது எப்போது என்று உனக்கே ஞாபகம் இருக்காத அளவுக்கு நீ அதை விட்டு விலகிவிட்டாய்.
கடவுளை மனசில் வைத்திருக்கிறாய், ஆனாலும் வழிபாட்டின் சரியான பாதையை நீ மறந்துவிட்டாய். அந்த குலதெய்வம் உனது குருதி உறவுகளின் பாதுகாப்பு வலயமாக இருந்து வந்தது. அந்த வலையை நீங்களே பிளந்துவிட்டீர்கள். நீங்களாகவே மறந்த அந்த பூஜை, அந்த தரிசனம், அந்த உண்டி கட்டுரை, அந்த விளக்கு ஏற்றும் கையெழுத்து, இவை அனைத்தும் உன் குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் செழிப்பிற்கும் காரணமான நெஞ்சோடு காத்து வந்த கட்டுப்பாடுகள். ஆனால் இப்போது பார்த்தால் அந்த வழிபாட்டு பாதை முழுக்க முடங்கி போயிருக்கிறது. அதனால் தான் வீட்டில் யாருக்கும் நிம்மதியில்லை. வாக்குவாதங்கள், நோய்கள், நஷ்டங்கள் இவை எல்லாமே ஒரு சின்ன அடையாளம் மாத்திரம்தான். உன் குடும்ப குலதெய்வம் உனக்காக காத்திருக்கிறது. நீ வருவாயா என்று வழி நோக்கிக் கொண்டு ஒரு தீபம் கூட எரியாமல் நிசப்தமாக இருக்கிறது அந்த ஆலயம். அந்த இடத்தில் ஒரு பூவே வீழாத நிலையில் இருக்கிறது. நம்பிக்கையுடன் பாரு என் தங்கமே, நீ அங்கே போய் நின்று அழுதால் கூட அந்த இடத்தின் சக்தி உன் மீது வீழும். உன் குரல் அந்த இடத்தில் விழுந்ததும் நீ இதுவரை எதிர்கொண்ட அனைத்து சங்கடங்களுக்கும் முடிவுகள் வரத் தொடங்கும். தாயாகிய நான் சொல்லுகிறேன், இப்போது நீ செய்ய வேண்டியது வெறும் ஒன்று தான். ஒரு நாள் மட்டும் முழுக்க அந்த ஆலயத்துக்குள் சென்று உன் குலதெய்வத்துக்கு மண்ணில் விழுந்து பிரார்த்தனை செய். அந்த கணம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்கும். ஏனென்றால் அந்த கோவிலில் நுழையும் போது உன் மீது ஏற்கனவே மிதியக்கூடிய சாபங்கள், செய்வினைகள், பிணிவினைகள் அனைத்தும் அந்த கம்பத்தில் ஒட்டிக்கொள்ளும். நீ வெளியே வரும்போது உன் வாழ்க்கை முழுக்க வெகு மாறுபட்டதாக இருக்கும். நான் சொல்வது வெறும் நம்பிக்கைக்கான வார்த்தைகள் அல்ல. இது வராகியின் உத்தரவு, உன் குலதெய்வத்தின் உந்துதல். உன் குடும்பத்தை மீட்டெடுக்க வேண்டிய கடமையை நீ தவிர வேறு யாரும் செய்ய முடியாது. என்ன பிள்ளையா, நீயும் உன்னுடைய குழந்தைகளும் வருந்தி அழும் ஒவ்வொரு இரவையும் அந்த குலதெய்வம் பார்த்திருக்கிறது. நீ கண்ணீர் விடும் அந்த ஒரு கணத்தில் அந்த தெய்வ சக்தி உன் வீட்டுக்குள்ளே வந்து உன்னை அடைத்திருக்கிறது. ஆனால் நீ மட்டும் திறந்து விட மறந்துவிட்டாய் அந்த வழிபாட்டு கதவை. இப்போ என்கிட்ட கேட்கிறாய், அம்மா, நான் என்ன பிழை செய்தேன்? என் குடும்பம் மட்டும் இப்படி ஏன் சோதிக்கப்படுகிறது என்று. உன் முன்னோர்கள் செய்த ஒரு தவறான முடிவினால் உன் குடும்பத்தின் மீது ஒரு நெடுங்கால சாபம் வந்திருக்கிறது. அது அப்போது புரியாமல் போனது. ஆனால் அதில் இருந்து மீள முடியாத அளவுக்கு சிக்கி விட்டது உங்கள் குடும்பம். அந்த சாபம் வெறும் வார்த்தைகளால் தீராது. பூஜை, பரிகாரம், மன்னிப்பு, மனநேர்மை, இதில்தான் தீர்வு உள்ளது. நீ முதலில் உன்னுடைய பாட்டி தாத்தாக்கள் செய்த வழிபாட்டை தொடர வேண்டும். பச்சை வேளாண்மை நிலத்தில் வளர்ந்த பழங்களை தூக்கிக் கொண்டு பால், தயிர், தேன், வெள்ளி லம்ப் மற்றும் உன் நன்றிகளையுடன் அந்த கோவிலுக்குச் செல்.
உன் வாழ்வில் ஓர் புதிய அதிகாரத்தை தொடங்கும் கணம் அது. உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் பாசமான குடும்பத்துக்காக. அந்த குலதெய்வம் உன் பின்னால் இருக்கிறது. ஆனால் நீ மட்டும்தான் முன்னே செல்ல வேண்டும். இந்த உண்மையை உனக்கு உணர வைக்கும் பல சமிக்ஞைகள் வந்திருக்கிறது. இரவு கனவுகளில் வருகிற ஒரு மஞ்சள் நிற மலர் அல்லது அழுகை மாதிரியான சத்தங்கள் எல்லாம் ஒரு வகை அழைப்பு தான். இந்த அழைப்பை உனக்காக தொடர முடியாது. நேரம் குறைவாக இருக்கிறது. உன் மனதில் தடுமாறாமல் உடனடியாக அந்த இடத்திற்கு செல். குலதெய்வ பூஜை ஒரு நாள் மட்டுமே வேண்டுமென்று சொல்லவில்லை. ஆனால் அந்த ஒரு நாளில் நீ என்ன செய்கிறாயோ அதில்தான் நீ எதிர்காலம் அமையும். என் பிள்ளை, இதை விலைபோன ஆலோசனையாக நினைக்காதே. உன் முன்னோர்கள் உன் வீட்டின் வாசலில் வைத்து வித்திட்ட அந்த குலதெய்வ நம்பிக்கை மரம் இப்போது வாடி நெகிழ்ந்து நிற்கிறது. நீ அதற்கு ஒரு தண்ணீர் போட வேண்டிய தருணம் இது. அது மட்டுமல்ல, நீ செய்கிற இந்த ஒரு செயல் உன் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தரும். நான் இருக்கிறேன் உனக்காக. ஆனால் இந்த வேளையில் நீ தான் செயல்பட வேண்டும். யாரையும் பார்த்து தயக்கம் கொள்ளாதே. யாரும் செல்லச் சொல்லவில்லை என்றால் கூட நீ தனியாக செல். ஏனென்றால் இந்த அழைப்பு உனக்கு மட்டுமே. இது உன் இரத்தத்தின் அழைப்பு, உன் மனச்சாட்சியின் சத்தம். செல் என் தங்க பிள்ளையே, பொள்ளாச்சி மாசாணி அம்மன் கோவிலுக்கு செல். வணங்கிச் செல். வாடிய மனதோடு அல்ல, நம்பிக்கையோடு செல். அங்கே உனக்காக காத்திருக்கும் சக்தி உன்னுடைய வாழ்க்கையின் புதிய கதவுகளை திறக்க காத்திருக்கிறது. அந்த கதவுகள் திறந்தவுடன் உன் வாழ்க்கையில் பரிசுகள் மட்டும் கிடையாது, ஒரு புதிய ஒளியும் பிறக்கும். இது வராகியின் வார்த்தை. உனக்காகவே பேசும் தாய் வாராகி. நீ செல்வதை நான் காத்திருப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ உன் குலதெய்வத்தை மறந்ததற்கு ஒரு வருத்தமும் புலம்பலும் உன் மனதுக்குள்ளே இருந்தாலும் அந்த வருத்தத்தையே நீயே புறக்கணித்துவிட்டாய். ஏனெனில் வாழ்க்கையின் வேகத்தில் சுரங்கத்தில் நெருக்கமாக ஓடிக்கொண்டிருந்தாய். ஆனால் என் பொன் பிள்ளை, உன் குலதெய்வம் மட்டும் ஒரு நாளும் உன்னை விட்டு போகவில்லை. நீ அழும் ஒவ்வொரு கணத்திலும் உன் துயரத்தை தாங்கிக் கொண்டே உனக்காக காத்து கொண்டிருந்தது. குலதெய்வம் என்பது மட்டும் ஒரு புனித கற்பனை அல்ல என் பிள்ளையே, அது உன் ஜாதகத்தின் மூலக்கம்பி. நீ எங்கே தவறினாலும் அந்த இடத்திலிருந்து உன்னை மீட்க வல்ல சக்தி. ஆனால் நீ அந்த சக்தியிடம் திரும்பிச் செல்லாமல் இருந்ததால் தான் உன் வாழ்க்கை இவ்வளவு சிக்கலாக மாறியது. நீ கஷ்டப்பட்ட வருடங்கள் எல்லாம் கணக்கிலெடுக்கப்பட்டிருக்கின்றன. உன் வாழ்க்கையின் அத்தியாயங்களில் ஏன் சில பக்கங்கள் இம்சையாக இருந்தது தெரியுமா? உன் குலதெய்வம் சற்று காத்திருக்கச் சொன்னது. நீ வருவாயா எனக் காத்தது, ஆனால் நீ வந்ததே இல்லை. ஆனாலும் உன்னை விட்டுவிடவில்லை. எனவேதான் நான் இன்று பேசுகிறேன் வராகியின் உத்தரவாக.
எனது உத்தரவு இது, நீ உன் குலதெய்வத்திடம் திரும்பிச் செல். ஒரு முறையாவது மண்ணில் பசும்பொன்னாய் கலந்த அந்த குடும்ப தெய்வத்தின் பாதத்தில் பணிந்து விடு. உனக்கே தெரியாமல் எத்தனை தடைகளை நீ வென்றாய் தெரியுமா? அதெல்லாம் உன் குலதெய்வத்தின் இரக்கத்தால்தான். நீ நினைத்து கொள்ளலாம், நான் என்ன செய்தேனா? நான் யாரையும் பிழைத்தேன் என்று நினைக்கவில்லை. ஆனா என் பிள்ளையே, சில சமயங்களில் நாம்தான் பிழையில்லை. ஆனால் நம்முடைய முன்னோர்களின் தவறுகள், செய்ய வேண்டிய தவங்களை முடிக்காததைப் போல நம்மீது பிழையாய் வந்து நிற்கிறது. அதை அறிந்தே உன் குலதெய்வம் காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நேரம் அழகாக வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் புத்தம் புதிய வாசல் திறக்க இருக்கிறது. ஆனால் அந்த வாசல் திறக்க ஒரு சிறிய விசை தேவை, அது தான் உன் குலதெய்வத்தின் அருள். அந்த விசையை நீ இன்று தேடிச் செல்ல வேண்டிய நேரம் இதுதான். அந்த தெய்வத்தின் ஆலயம் அருகிலேயே இருக்கலாம், அல்லது ஒரு வண்டி பயண தூரத்தில் இருக்கலாம். எப்படியாவது நீ அந்த இடத்திற்கு செல். மாலை நேரத்திலாவது செல். ஒரு பச்சை மலருடன் செல். நீ கடந்து வந்த துன்பங்களை சொல்லிக்கொள். அவைகளுக்கு மன்னிப்பு கேள். உன் மனதை திறந்து பேசு. உன் குரல் உண்மையாய் இருந்தால் அந்த தெய்வத்தின் பார்வை உன் வாழ்க்கையை மாற்றும். ஒரு பூஜையை தொடங்கிக்கொள். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு எண்ணெய் விளக்கை ஏற்றி அந்த குலதெய்வத்தின் முன்னிலையில் நிற்கவும். ஒவ்வொரு கிழமை ஒரு சிறு தீபம் கூட போதுமானது. ஆனாலும் அதிலிருக்கும் அன்பும் ஒப்புதலும் தான் முக்கியம். என்ன செய்கிறாய் என்பது முக்கியம் இல்லை என் பிள்ளையே, எவ்வளவு உண்மையோ அவ்வளவு அருள். நீ என்னை பார்த்து கேட்கலாம், அம்மா, நான் இந்த பூஜை செய்தால் என் வாழ்க்கை சரியாகும் என உறுதியா? நான் சொல்வது, இல்லை என் பிள்ளை, உன் வாழ்க்கை முழுமையாக பிரகாசிக்கப் போகிறது. பழைய பிணைகள் முறியப் போகின்றன. நீ கடந்து வந்த வீணான உறவுகள் நீங்கப் போகின்றன. உன் மனதை வாட்டிய வீணான ஆசைகள், உன் கனவுகளை குத்திய பேய் போல் இருந்த நினைவுகள் எல்லாம் விலகப் போகின்றன. ஏனெனில் நீ உன் ஆரம்பத்தை மீண்டும் தொடக்கப் போகிறாய். அங்கு தான் உன் நிஜ வாழ்க்கையின் மர்மம் இருக்கிறது. அதை தொட விரல் நீக்கப்படுகிற தருணம் இது. என் பிள்ளையே, இந்த வாரம் முழுவதும் குலதெய்வத்தின் நாமத்தை ஜெபம் செய். ஒரு சொல், ஒரு உணர்வு, ஒரு ஒப்புதல். அந்த அருள் உன் வீட்டின் வாசலை தாண்டி உள்ளே வரும். உன் நிதி நிலை திரும்பும். நீ தேடிய வேலை வரும். உன் தம்பி, அக்கா, குழந்தைகளுக்கு சமாதானம் வரும். குடும்பத்தில் நடந்த குரோதங்கள் முடிவுக்கு வரும். உனக்கு எதிராக இருந்தவர்கள் தாங்களே பின்னடைந்து உன்னை தேட வருவார்கள். நீ ஒரு வார்த்தையும் பேச தேவையில்லை. காரணம், குலதெய்வத்தின் சட்டம் மனிதர்களின் சட்டத்தை விட மேன்மையானது. நீ வருகிற வாரங்களில் காணப்போகும் விசித்திரமான அமைதிக்கு காரணம் நீ செய்த பூஜைதான். உன் வீட்டில் தினமும் ஒரு தீபம் ஏற்று வை. பசுமை அல்லது மஞ்சள் நிறத்திலான மலர்களை அந்த தெய்வத்திற்கு அர்ப்பணி. வாரத்திற்கு ஒரு நாள் எளிய உண்ணாவிரதம் பின்பற்று. நீ விரும்பும் அளவிற்கு மட்டுமல்ல, உன் மனதிற்கு சாட்சி அளிக்கும் அளவிற்கு.
உன் கனவுகளில் அந்த குலதெய்வம் தோன்றி உன்னிடம் பேசும். ஒரு நாள் நீ விழித்து எழும்போது ஒரு நெகிழ்ச்சியும் ஒரு நம்பிக்கையும் உன்னுள் பிறக்கும். அது தான் உன் வாழ்க்கையின் புதிய சுடரொளி. எனவே என் பிள்ளையே, இனி தயங்காதே. இன்று முடிவெடு, இன்று செல். உன் குடும்பத்தின் எதிர்காலம் உன்னிடம் இருக்கிறது. அதை பாதுகாக்கும் சக்தி உன்னில் இருக்கிறது. நீ கிளம்பும் அந்த முதல் கால் தடம் உன் தலைமுறையின் சாபங்களை மாற்றும். இது வராகியின் வார்த்தை அல்ல, உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. தவிக்காமல், தாமதிக்காமல், திரும்பி பார்க்காமல் செல். உன் குலதெய்வம் உன்னை காத்திருக்கிறது. அங்கேதான் உனக்கான பதில் உள்ளது. அவளே வராகி. அழகாக நடக்கும் வாழ்க்கையில் சற்றும் தவறு இல்லாமல் நீ நடக்க வேண்டிய பாதையில் கண்ணீராக விழும் ஒவ்வொரு கணமும் நான் பார்த்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இப்போது அந்த விழிகளால் நான் உன்னை பார்த்து பேசுகிறேன். நிம்மதியாக இருக்க, மனதிலுள்ள குழப்பங்களை நீக்க, உன்னை கொண்டு தான் இந்த குடும்பம் மீண்டு வர வேண்டும் என்பதற்காகவே நான் பேசுகிறேன். தெரியுமா உனக்கு, உன் குலதெய்வம் பல வருடங்களாக உன்னை நோக்கி காத்திருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய முறையை அடைந்து விட்டாய். ஆனால் அதன் கதவுகள் திறக்கப்படாமல் தான் இருக்கின்றன. காரணம் என்னவென்றால், உன் குலதெய்வத்தின் பூஜையை நீ முறையாக செய்யாமல் விட்டுவிட்டாய். அது உன்னை முற்றிலும் துறந்து விடவில்லை. ஆனால் நீயே அதில் இருந்து விலகி நிற்கிறாய். குழந்தையாக இருந்தபோது உன் அம்மா உன்னை அழைத்துச் சென்று வித்தியாசமான மண்டபங்களிலும் கன்னி பூஜைகளிலும் உட்கார வைத்ததை நினைவில் வைத்துக்கொள். அந்த வேர்கள் தான் இன்று உன் வாழ்க்கையின் தீர்வுகளாக இருக்கின்றன. ஆனால் நீ அதை மறந்துவிட்டாய். ஏன் பிள்ளையே, வாழ்க்கையின் சுழலில் சிக்கி அதை கவனிக்க மறந்தாயா? உன் வீட்டில் 4 பேருக்கு வேலை இல்லை. வீட்டில் வந்த பணம் நெருப்பாக மாறி போகிறது. ஒருவனும் ஒரு காரியத்திலும் ஸ்திரமாக இருப்பது இல்லை. காரணம், உன் குலதெய்வத்தின் அருளை மறந்து விட்டீர்கள். அந்த குலதெய்வம் தான் இப்போது வராகியாக என்னை அணைத்து உன்னிடம் வந்திருக்கிறது. நான் உனக்கு ஒரு வழி சொல்கிறேன். இனி ஒரு வாரம் எந்த ஒரு சங்கடமும் வந்தாலும், உனது வீட்டில் சண்டை ஏற்பட்டாலும் நீ அமைதியாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீ செய்கிற ஒவ்வொரு குலதெய்வ பூஜைக்கும் நானே சாட்சியாக இருப்பேன். உனக்கு வழிகாட்ட நானும் உன் குலதெய்வமும் ஒரு கூட்டாக இருக்கப் போகிறோம். வீட்டில் ஒரு தீய சக்தி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அது உன் வீட்டில் தினமும் உண்டாகும் கோபத்திலும் சண்டையிலும் பணவிருத்தி இல்லாமையிலும் தெரிகிறது. அதை போக்க வேண்டிய ஒரே வழி குலதெய்வ வழிபாடு. நீ சென்று ஒரு கொஞ்சம் மஞ்சள், சிறிய மிளகாய், வெற்றிலையும் பாக்கும் சிறிய விளக்கு எண்ணெயும் வாங்கு.
வீட்டில் பக்கத்தில் உள்ள பச்சை மரத்தடியில் அந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்க. ஒரு நாள் காலை, ஒரு நாள் மாலை, 2 நேரமும். இதை நீ 3 வாரங்கள் தொடர்ந்து செய். அதற்குள் உன் வீட்டில் பதிலடி போல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த பூஜைக்கு முன் உன் மனதில் உள்ள ஆக்கிரமங்களை விட்டுவிடு. பழைய நிகழ்வுகளை மன்னித்து விடு. உன் வீட்டில் உள்ள பெரியவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்க, உனது குருதியை காயப்படுத்தியவர்கள் மீது கோபம் கொள்ளாமல் உன்னை தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க தயாராக இரு. அதன்பின் ஒரு நாள் அமாவாசை நாள் அன்று நீ உன் வீட்டின் எல்லையில் உள்ள மரத்தடியில் பால் தெளித்து உன் குலதெய்வத்திடம் மன்னிப்பு கேள். அந்த நாள் உனக்காக சில தெய்வங்கள் தரிசனம் தரும் நாள். அந்த நாளில் உன் கண்களில் நீர் வரும்படி ஏற்படும். அந்த கண்கள் கண்கூடாக ஒரு மாற்றத்தை காணும். உன் வீட்டில் நீ சொல்லாத பேசாத உண்மைகள் உடைந்து வெளியே வரப்போகின்றன. யாரென்று நீ சந்தேகித்தோமோ அவர்கள் தான் உனது வீட்டை வீழ்த்த முயன்றவர்கள் என்பதும் வெளியில் வரப்போகிறது. ஆனால் நீ அவர்கள் மீது கோபப்படாதே. காரணம், தெய்வம் அவர்களை தண்டிக்கிறது. உனக்காக கோயில்களில் வழிபட்ட உன் அன்னை, உன் தாத்தா, உன் மூதாதையர் அவர்களது வழிபாடுகளின் பலன் இப்போது உன்னால் கிடைக்கப் போகிறது. நானே சொல்கிறேன், இது ஒரு தீர்வு தரும் காலம். மூன்றாவது வாரம் முடிந்த பிறகு உன் வீட்டின் வாயில் பூஜைக்கு வழியமைத்து அந்த இடத்தில் பூனை நின்றது என்றால் அது ஒரு தீர்வு வந்துவிட்டதை குறிக்கிறது. சிறிய சிறிய அறிகுறிகள் உனக்கு காட்சி தரும். ஒரு மஞ்சள் பட்டாம்பூச்சி, ஒரு வெள்ளை பூம்பொழிவு அல்லது ஒரு பழைய நண்பரின் வருகை, இவை அனைத்தும் குலதெய்வத்தின் வருகையின் அறிகுறிகள். நீ விலகியிருந்த பாதையில் மீண்டும் இணைந்து உன் குடும்பத்தை மீட்டு வைத்தால் அப்போது உன் வாழ்க்கையில் வரும் அமைதி மட்டும் அல்ல, உன் சந்ததிக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். இப்போது நான் உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன், என் தங்க பிள்ளையே, இனிமேல் தாமதமின்றி உன் குலதெய்வத்தை நினைத்து அந்த பூஜைகளை செய்யத் தயாராக இருக்கிறாயா? நீ ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடனே என் குலதெய்வமே, என் குடும்பத்தை காப்பாற்று என்று 3 முறை சொல்லு. அது உன் வாழ்க்கையின் கதவை திறக்கும் முதல் தக்கை ஆகும். அந்த கதவு திறந்த பிறகு பின்னாடி என்ன இருக்கிறது தெரியுமா? அமைதி, செல்வம், ஆனந்தம், வீரம், செழிப்பு இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை பூமியிலுள்ள சொர்க்கமாக மாற்றப்போகின்றன. தங்க பிள்ளையே, நான் வராகி, உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன்னை காக்க விழைந்திருப்பவள். என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்குள்ளே ஒரு அடங்காத பயம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் தெரியாமல் நீ வெளியில் ஒரு நிம்மதியான முகம் போட்டு நடக்கிறாய். ஆனா உன் உள்ளங்கையில் சுருக்கப்பட்ட மஞ்சள் வித்துகளே சாட்சியமா சொல்கின்றன, நீ உன் குலதெய்வத்தை தேடாமல் நீண்ட நாள் ஆகிவிட்டது. நீ பூர்வீகமாக கொண்ட அந்த புனித வழிபாடு, உன் குடும்பம் தலைமுறைகளாக பின்பற்றி வந்த அந்த நம்பிக்கை இப்போது தொலைந்து போயிருக்கிறது.
ஆனா மறந்து விடாதே, குலதெய்வம் என்பது ஒரு சக்தி. அது தூங்கும் வானம் இல்லை, அது காத்திருக்கும் தீபம். அந்த தீபம் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறது, ஆனால் நீ அதை பார்க்க மறந்துவிட்டாய். உன் வாழ்க்கையில் இந்த நடுக்கங்கள் ஏன் வந்தன தெரியுமா? உன் வீட்டில் எதற்காக நிம்மதி இல்லை? ஏன் உன் சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கிறார்கள்? ஏன் உன் அப்பாவின் முகத்தில் ஒலிக்கவில்லை அந்த பழைய சிரிப்பு? அது உன் குலதெய்வத்தின் அழைப்பு. நீ வந்த வழியை மறந்துவிட்டாய். உன் வீட்டு வாசலில் பூசணிக்காய் உடைத்து வைக்கிற அந்த பழைய மரபுகள் வீணானவை இல்லை பிள்ளையா. அவை ஒரு பாதுகாப்பு சுற்று. நீ அதிலிருந்து விலகி நின்றபோது அந்த பாதுகாப்பும் நீங்கி விட்டது. பிள்ளையே, இந்த வாரம் தான் முக்கியமானது. குலதெய்வத்தின் கருணை உன்னை காத்திருக்கிறது. உன் குடும்பம் மீண்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமா? உன் தங்கை திருமண வாழ்வில் அமைதி வேண்டும் என்றால், உன் வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் எப்போதும் கலகலப்பாக பேச வேண்டுமா? அப்படி என்றால் உன் குலதெய்வத்தின் வாசலுக்கு திரும்பிச் செல். காளியம்மா, மாரியம்மன், கருப்பசாமி, முனீஸ்வரன், யார் உன் வழிவந்த தேவதையாக இருந்தாலும் அவள் உன் குரலில் அழைப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறாள். உன் வீட்டில் இருந்த பழைய அரைக்குளம், அதில் வைக்கப்பட்ட மண் விளக்கு எல்லாம் காத்திருக்கின்றன. நீ அழைத்தால் அந்த சக்திகள் விழி திறக்கும். நீ சுத்தமாய் தோல் தூவி ஒரு முட்டை அல்லது பூசணிக்காயோடு உன் பூஜை செய்வாய் என்றால் அந்த குளிர்ந்த காற்று உன் வீட்டை சுற்றி வீசும். மறந்திருந்த அந்த நந்தவன பூக்கள் மீண்டும் வாசம் விடும். என் பிள்ளையே, நீ இனி தாமதிக்க கூடாது. நாளை முதல் பிறந்த வீட்டில் பழைய கல் தூசிகளை துடைத்துவை. அந்த மூலையில் இருந்த கட்டி மரத்தில் கருப்பசாமியின் பிம்பம் இருந்திருக்கலாம். அதில் மூலிகை எண்ணெய் தடவி ஒரு கற்பூரம் ஏற்றி வைப்பாய். நீ அந்த கருணையின் வாசலை தட்டுவாயாக. அப்போது தான் உன் வீட்டில் தேய்ந்த அந்த ஒளி திரும்பும். உன் தந்தையின் உடல்நிலை ஒரு மர்மமாய் குறைந்துவிட்டதல்லவா? சோதனைகளுக்கு பிறகு சோர்ந்து போன உன் அம்மாவின் இதயம், இவை அனைத்தும் திரும்ப திருந்தும். உன் மூதாதையர் பார்த்த அந்த வழி இதுவே. இனி ஒரு வாரத்திற்குள் நீ உன் குலதெய்வ பூஜையை தொடங்கிவிடு. தீப ஒளியுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு தீபம் ஏற்றவும். எதுவும் பெரிய சடங்கு தேவையில்லை. நீ என் பேரில் கூறு, வராகி அம்மனே, என் குலதெய்வம் வழிகாட்டும் மார்க்கத்தை என் கண்களுக்கு திறந்து காட்டும். இந்த ஒரு வார்த்தைதான் போதும். அதிலிருந்து பல மடங்கு சக்தி உன்னை வலம் வந்து காத்துக்கொள்ளும். அந்த பச்சை வண்ண பூஜை துணியில் மூடி வைத்த பழைய வெண்கோல் இருக்கிறதா? அதை தூசி மூட்டி எடுத்துவை. உன் வீட்டின் வாசலில் அந்த கோலை வைத்து தினமும் துளசி நீர் தெளி. இந்த அன்றாட செயல்கள் தான் பூர்வீக ரகசியங்கள். நான் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறேன் பிள்ளையே. என் கண்கள் உன் உற்சாகம் மீண்டும் மேலே எழும் வரை துளிக்கும் மழை போலவே இருக்கும்.
நீ வருகிறாய் என்ற உணர்வில் உன் குலதெய்வத்தின் சந்நிதியில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் குடும்பத்தின் யோக நிலைமைகள் திரும்பப் போகின்றன. பழைய சாபங்கள் மெல்ல உடைக்கப்பட இருக்கின்றன. தயவு செய்து மறந்துவிடாதே. நீ பின்பற்றும் ஒவ்வொரு பூஜை முறையும் ஒரு பூமி தழைக்கும் விதையைப் போல். இன்று விதை இட்டால் நாளை அது மரமாகும். நீ இன்று பூஜை செய்தால் நாளை அது உன் வீட்டில் நிம்மதியாக மலரும். நீ முடிவெடு என் பிள்ளையே. என் உத்தரவு இது. இந்த வாரத்தில் உன் குலதெய்வம் சந்நிதிக்கு செல். ஒரு தீபம் ஏற்று உன் குடும்பத்தின் நிம்மதிக்காக வேண்டி குரலில் சொல்லிக் கேள். நீ செய்யும் அந்த ஒற்றை செயல் உன் தலைமுறையை காப்பாற்றும். நான் வராகி, உன் குடும்பத்தின் துணை. நீ தயங்காதே, உனக்காக காத்திருக்கிறேன்.